அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சபரிமலை செல்லுபவர்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டியவை என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சபரிமலை செல்லுபவர்கள் கட்டாயம் 41 நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். மாலை அணிந்த நாளில் இருந்து விரதத்தை முடிக்க வேண்டும். இந்த நேரத்தில் தான் சவரம் செய்தல், முடிவெட்டுதல் போன்ற செயல்களை தவிர்க்க வேண்டும். காலை அதிகாலை எழுந்து குளிர்ந்த நீரில்தான் குளிக்க வேண்டும். எரிமேலி வழியாகவோ வண்டி பெரியார் அல்லது சாலக்கயம் வழியோ பயணிக்கலாம். 41 நாட்கள் கண்டிப்பாக விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்லுபவர்கள் கார்த்திகை முதல் நாள் அல்லது அதற்கு முன் மாலை அணிந்து குறைந்தது 41 நாட்கள் விரதம் இருத்தல் அவசியமாகும். முக்கியமாக பரம்பொருள் ஐயப்பனை மனதில் நினைத்து கொண்டு கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். ஐயப்பனை முழு மனதோடு வேண்டிக் கொண்டு அவருடைய சகோதரர்களான அவர்களையும் மனதில் நினைக்க வேண்டும். கார்த்திகை மாதம் துவங்கியதும் இந்தியாவில் உள்ள ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் ஐயப்பா என மூழ்கி போவார்கள். இவர்கள் ஐயப்பனுக்காக மாலை அணிந்து பக்தி செறிவுடன் ஐயப்பனுடைய நாமத்தை சொல்லி விரதத்தை பிடிக்கிறார்கள். ஐயப்பன் அவர்கள் கலியுக வரதன், கலிகால தோஷத்தை அகற்றும் பரம்பொருள் ஐயப்பனை தரிசித்தால் போதும் என்கின்ற உணர்வு மேலிடுகிறது. ஆண்டுதோறும் இருமுடி ஏந்தி சபரிமலைக்கு புனித யாத்திரை செல்லும் பக்தர்கள் எண்ணிக்கை படிப்படியாக பெருகிக் கொண்டே செல்கிறது. கடுமையான முறையில் அனைத்து விதமான விரதங்களையும் கடைபிடிக்கும் மாலையிட்ட பரம்பொருள் ஐயப்பன் சுவாமி பக்தர்கள் சுவாமி ஐயப்பனின் பரிபூர்ண அனுகிரகம் பெற்றிருப்பதனால் அந்த பக்தனையே ஐயப்பனின் அவதாரமாக மற்றவர்கள் மதிக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாகும். சபரிமலை செல்ல விரும்புபவர்கள் கார்த்திகை மாதம் முதல் நாளோ அல்லது அதனுடைய நாட்களிலோ நீங்கள் மாலை அணிய வேண்டும். கார்த்திகை மாதம் முதல் நாள் மாலை அணிந்தால் நாள் பார்க்க வேண்டாம். அதற்கு பின் அணிபவர்கள் கண்டிப்பாக நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்துதான் மாலை அணிய வேண்டும். எப்படி இருந்தாலும் குறைந்தது 41 நாட்கள் விரதம் இருப்பது அவசியமாகும். மாலை துளசிமணி 108 கொண்டதாகவோ உத்ராட்சம் 3 நாள் உள்ளதாகவோ வாங்கி அதில் ஐயப்பன் திருவுருவம் பதித்த டாலர்கள் ஒன்றையும் இணைத்து அணிய வேண்டும். தாய் தந்தையின் நல்லாசியுடன் குருசாமி ஒருவரின் கை ஆலயத்தில், அதாவது கையால் ஆலயத்தில் பூஜை செய்து மாலை அணிய வேண்டும். குறிப்பாக தாய் தந்தையரிடம் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அவர்களுடைய ஆசிர்வாதத்தை பெற வேண்டியது அவசியமாகும். குருசாமி கிடைக்காவிட்டால் கோவில் சென்று கடவுள் பாதத்தில் மாலையை வைத்து அர்ச்சகரிடம் தட்சணை கொடுத்து அர்ச்சனை செய்து ஐயப்பனையே குருவாக நினைத்து மாலையை தரிசித்து கொள்ளலாம். இதுவே எதுவும் முடியாவிட்டால் கடவுளின் பிரதிநிதியான தமது தாயிடம் ஆசிர்வாதம் வாங்கி அவர்களது கையால் மாலை அணிந்து கொள்வது இன்னும் கூடுதல் சிறப்பம்சத்தை பெறவல்லது. இவ்வாறு மாலை அணிந்த பின்பு கோபதாபம், குரோதம், விரேதம் கொள்ளக்கூடாது. அண்டை அயலாருடன் விரதம் மறைந்து சிநேகம் பாராட்டி பணிவுடன் பழக வேண்டும். இயற்கையின் படிப்புகள் எல்லாவற்றையுமே இறைவனின் சுரூபமாக பார்க்க வேண்டும். காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பும் மாலையில் குளிர்ந்த நீரில் நீராடி கோவிலிலோ வீடுகளிலோ ஐயப்பனை மனதார நினைத்து சரணங்கள் கூறி வணங்க வேண்டும். கருப்பு, நீலம், காவி, பச்சை நிற வேஷ்டி சட்டை கண்டிப்பாக அணிய வேண்டும். பிரம்மச்சரிய விரதத்தை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். மாலையை எக்காரணம் கொண்டும் கண்டிப்பாக ஐயப்பனுடைய மாலையை கழட்டக்கூடாது. இரத்த சம்பந்தம் உள்ளவர்களின் மரணம் ஏற்பட்டால் குருசாமியிடம் சென்று மாலையை கழற்றிய பிறகு துக்கத்தில் கலந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு காரணத்தினால் மாலையை கழற்ற நேர்ந்தால் அந்த ஆண்டு சபரிமலை கண்டிப்பாக செல்லவே கூடாது. பெண்களின் சடங்கு வைப்பத்துக் கொள்வதோ குழந்தை பிறந்த வீட்டிற்கோ கண்டிப்பாக செல்லக்கூடாது. மாமிசம், மது, புகைப்பிடித்தல் விட்டுப்பட வேண்டும். மாலை அணிந்த பக்தர்களின் வீட்டில் சாப்பிடலாம். மற்றவர்கள் வீட்டில் பால் பழம் சாப்பிடலாம். வீட்டு பெண்களுக்கு மாலை அணிந்த காலத்தில் மாத விடாய் ஏற்பட்டால் 7 நாட்கள் கழித்த பின்னர்தான் அவர்கள் சமைத்த உணவை கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். காலணிகளை பயன்படுத்துவது தவறாகும். கன்னிசாமிகள் தங்களின் வசதிக்கேற்ற வீடுகளில் பூஜைகள் நடத்தி ஐயப்பன்மார்களுக்கு ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுக்க வேண்டும். எதிர்பார்க்கப்படும், அதாவது குறிப்பாக எதிர்பார்க்கப்படும் ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பனாகவும் பெண்களை மாளிகை புத்தமியாகவும் கருதி பழக வேண்டும். மற்றவர்களிடம் பேசும் பொழுது சுவாமி சரணம் என தொடங்கி விடைபெறும் பொழுது சாமி சரணம் எனவே கூற வேண்டும். இருமுடிக்கட்டு பூஜையை வீட்டிலோ குருசாமி இடத்திலோ கோவில்களிலோ வைத்து நடத்த வேண்டும். சபரிமலை பயணம் புறப்படுகையில் யாரிடமும் போய் வருகிறேன் என கூறக்கூடாது. பம்பை நதியில் நீராடும் பொழுது மறைந்த தமது முன்னோர்கள் நினைத்து அவர்களுக்கு ஈமக்கடன்களை செலுத்தி நீராட வேண்டும். யாத்திரை முடிந்ததும் வீடு திரும்பியதும் ஐயப்பனின் அருட்பிரசாதத்தை கட்டினை தலையில் ஏந்தியபடி வீட்டில் வாயில்படியில் விடலை தேங்காய் அடித்து வீட்டினுள் கண்டிப்பாக நுழைய வேண்டும். வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்து கட்டினை பிரித்து பிரசாதங்களை விநியோகம் செய்ய வேண்டும். யாத்திரை இனிய முறையில் நிறைவு பெற்றபின் குருநாதர் அல்லது தாயார் மூலம் மாலை கழற்றும் போது சொல்லும் மந்திரங்களை கூறி மாலையை கழற்றி சந்தனத்தில் நனைத்து ஐயப்பன் திருவுருவப்படத்திற்கு முன்னால் வைத்துவிட்டு தீபாராதனை காட்டி முடிக்க வேண்டும். முக்கியமாக ஐயப்ப பெருமானை மனதில் நினைத்து கொண்டு எந்த ஒரு வேண்டுதல்களையும் வைக்கலாம். முக்கியமாக திருமணமாகாதவர்கள், குழந்தை பேறு இல்லாமல் தவிப்பவர்கள் அனைவரும் முழு முதற் கடவுளான ஐயப்ப பெருமானை வழிபடுவது சிறப்பம்சத்தை தரவல்லது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.